வணக்கம். வியாழன் கவிதை நேரத்துக்காக சிவதர்சனி இராகவன் சிசிலிருந்து கவி இலக்கம் இரண்டாயிரத்தி ஒன்று விடுமுறை காலம். எறும்பாட்டம் உழைத்த மனங்கள் ஓய்வு கேட்கும் கோடை காலம். எறும்பாட்டம் உழைத்த மனங்கள் ஓய்வு கேட்கும் கோடை காலம். ஊரைச் சுற்றும் வாலிபராட்டம் பெருசுகள் கூட உலாக்கூலம். ஊரைச் சுற்றும் வாலிபராட்டம் பெருசுகள் கூட உலாக்கூலம். நாடு விட்டு நாடேகுதல் சிலரும் நாட்டுக்குள்ளே விடுமுறை விருப்பம். நாடு விட்டு நாடேகுதல் சிலரும் நாட்டுக்குள்ளே விடுமுறை விருப்பம். அடுக்கு பண்ணுதல் இளையோருமே அழகான பயணம் கோடைதனிலே. அடுக்கு பண்ணுதல் இளையோருமே அழகான பயணம் கோடைதனிலே. மழை வந்தும் அந்த காலநிலை மெல்ல விருப்பினை மறைக்க. மழை வந்தும் அந்த காலநிலை மெல்ல விருப்பினை மறைக்க. கோடையில் ஓர் மார்கழியும் இது புதுசா இருக்கே பாரீர். கோடையில் ஓர் மார்கழியாம் இது புதுசா இருக்கே பாரீர். உறவினரை கண்டு உவகை பூண்டு நிறைவாய் தாமே பேசிக் கழிக்க. உறவினரை கண்டு உவகை பூண்டு நிறைவாய் தாமே பேசிக் கழிக்க. ஊரின் புதினம் உறவின் நெருக்கம் யாவும் கலக்கும் இக்காலம் தன்னில். ஊரின் புதினம் உறவின் நெருக்கம் யாவும் கலக்கும் இக்காலம் தன்னில். நன்றி, வணக்கம்.